ஓகே தலைவா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்த்துருக்கேன்.
வணக்கம் வணக்கங்க.
சௌக்கியங்களா?
ஆமாங்க.
எப்படி மாடு என்ன ஒன்று வாங்கியிருப்பீங்களா நடக்குது?
ஆமாங்க. இன்னைக்கு அந்தியூர் சந்தையில் ஒரு மாடு வாங்குச்சுங்க.
வாங்கி வச்சுங்க. மாடு எப்படி விலை பரவாயில்லைங்களா?
பார்ட்டி நம்மளுக்கு வே வேண்டப்பட்ட பார்ட்டிங்க.
ஓ சரிங்க.
இது வந்து முப்பத்தி ரெண்டு ரூபா சொன்னாங்க.
முப்பத்தி ரெண்டு ரூபா சொன்னது.
ஆமாங்க.
ஆமாம் ஆமாம்.
இருபத்தி ஏழு ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறேங்க.
இருபத்தி ஏழு ரூபாய்க்கு வாங்கிக்கிறோம்.
ஆமாங்க. கண்ணு கெடாரி கண்ணுங்க.
ஓ, கிடாரி கன்று.
ஆமாங்க. கடை முளப்புங்க.
கடை முளப்பு கிடாரி கன்று.
ஆமாம், கெடாரி கண்ணுங்க. பால் ஒரு மூணு மூணு லிட்ரு வருங்க.
மூணு மூணு லிட்டர் எதிர்பார்க்கலாம்.
ஆ, மூணு மூணு லிட்ரு பால் வருங்க. அதிகம் வராதுங்க. மூணு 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 லிட்ரு வருங்க.
அதிகம் வராது, மூணு லிட்டர் எதிர்பார்க்கலாம்.
ஒரு இதே வருங்க.
ஓகே, மாடு நல்லா இருக்குல்ல?
ஆமாம், கண்ணு கெடாரி கண்ணுங்க.
ஆமாம். ம் ஓகே.
பல்லு பாக்கிங்க. மாடு முப்ப இருபத்தி ஏழு ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறேங்க.
இருபத்தி ஏழு முப்பத்தி மூணு ரூபா சொல்லி அஞ்சு ரூபா குறைச்சி இருபத்தி ஏழு ரூபாய்க்கு வாங்கிக்கிறீங்க.
ஆ, இருபத்தி ஏழு ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறேங்க.
கன்று கிடாரி கன்று.
கண்ணு கிடாரி கண்ணுங்க.
கன்று இப்போ ரெண்டு மாதம் இருக்குமாண்ணா?
கண்ணு ஒரு ரெண்டு மாதம் இருக்குங்க.
ரெண்டு மாதம் இருக்குது.
கண்ணு ரெண்டு மாதம் இருக்குங்க.
ரெண்டு மாதத்துக்கு கன்று இருக்குது.
மாடு காட்டுக்காரர் மாடுங்க.
கண்ணுக்கா? ஓகே, தோட்டத்துலேருந்து கொண்டு வந்துக்கிறாங்க.
ஆ, தோட்டத்துலேருந்து கொண்டு வந்துருக்குங்க.
Okay right.
காட்டுக்காரர் மாடுங்க.
கன்று வந்து இன்றைக்கி இன்னொரு ஒரு வருஷம் போனால் காசெல்லாம் ஓகேண்ணா.
கா கா கண்ணு அசலாயிருங்க.
மாடு வந்து மூணு மூணு லிட்டர் ஒரு நாளைக்கு ஆறு லிட்டர் வரைக்கும் பார்க்கலாம்.
மூணு மூணு லிட்ரு வருங்க. மூணாம் நேற்றுங்க.
மூணாம் நேற்று கன்று.
மூணு மூணாம் நேற்று மாடுங்க.
சரி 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 சரி. ஓகே, வளர்ப்புக்கு ஏற்றதேண்ணா?
என்னங்க?
நல்லா வளர்ப்புக்கு வாங்கிட்டு போகிறாங்க.
ஓ, வ வளர்ப்புக்கு வாங்கிட்டு போகிறாங்க.
ஓகேண்ணா ஓகே.
நானும் அவரும் தான் வாங்கி கொடுத்தேங்க.
ம்
நானும் அவரும் தான் வாங்கி.
இன்றைக்கி மாட்டு சந்தையில் எப்படி பரவாயில்லைண்ணா அந்தியூர்?
இன்னைக்கு மாட்டு சந்தை வந்துங்க வெய்ய காலம் வந்துருச்சுங்க. தீனி இல்லைங்க.
சரிங்க.
தீனி இல்லாதங்காட்டி மாடெல்லாம் வந்து வியாபாரம் கொஞ்சம் டல்லாக இருக்குதுங்க.
டல்லு தான்.
ஆமாங்க.
ஓகே தலைவர், இந்த வாரம் வேலை ரொம்ப கம்மி.
விலை கம்மிங்க.
ஓகே, மாடுகளும் சூப்பராக இருக்குது.
விலை கம்மிங்க. மாடு பரவாயில்லைங்க.
ஆ வணக்கங்கண்ணா. மாடு என்ன விலைங்க சொல்லுது நம்மளுது?
மாடு ஐம்பது ரூபா சொன்னேங்க.
ஐம்பது ரூபா சொல்லுது. எப்படிண்ணா பல்லால் எப்படிங்கண்ணா?
பல்லு சேர்ந்துச்சுங்க.
பல்லு சேர்ந்துருச்சுங்க.
ம் சென்னை சரேன்.
சென்னைங்களாண்ணா கருவேண்ணா? சென்னைங்க. இன்னொரு பத்து நாள் கன்று போட்டுக்குமா?
ஆ, ஒரு பத்து நாள் ஆகும்.
பத்து பதினஞ்சு நாள் கன்று போட்டுக்கும்.
ம் ஒரு அஞ்சு அஞ்சு எதிர்பார்க்கலாங்க, அவ்வளோதான்.
பாலெல்லாம் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்? காலையில் அஞ்சு சாயங்காலம் அஞ்சு.
ம்
ஓகே. இது சுந்தானா நாட்டு மாட்டு இடம் விட்டேண்ணா?
இது சிந்து கிராஸு தாங்க.
சிந்து சிந்து கிராஸு.
ம் ம்
ஓகே, மாடு நல்லா ஜம்முன்னு இருக்குதுண்ணா. காலையில் ஒரு அஞ்சு சாயங்காலம் அஞ்சு பார்க்கலாம்.
அவ்வளோதான் பார்க்கலாம்.
பல் சேர்ந்துருச்சுங்க.
பல்லு சேர்ந்துச்சு, கன்று போட்டுக்கோ.
ஓகே, இன்னும் பத்து நாள் கன்று போட்டுக்கும். வெறும் ஐம்பது ரூபா சொல்கிறோம்.
ஆமாம்,
என்ன விலைன்னா கொடுக்கலாண்ணா?
ஏதோ நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு வந்தால் கூட கொடுத்துருவோம்.
நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு வரைக்கும் பார்க்கலாம்.
ஆமாம், அவ்வளோதான்.
ஓகே. இந்த வாரம் விலையெல்லாம் எவ்வளோ?
இன்றைக்கி நிலவரத்துக்கு அவ்வளோதான்,
இன்றைக்கி நிலவரத்துக்கு அவ்வளோதான், விலையெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆ Okay right.
வேலை இல்லை.
நிறைய மாடுகள் வந்து அப்படி தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க இன்றைக்கி.
நிறைய மாடுகள் இல்லைங்க, நிலவரமே கொஞ்சம் குறையுதான்.
ஆனால் நம்ம இந்த இந்த வேலை மாடுகள்லாம் வறட்சி தான் காரணம்.
வறட்சி கொஞ்சம் இதாக போச்சுனால கொஞ்சம் யோசனை கொஞ்சம். ம் மழை பிரச்சனைங்க.
மழை தான் பிரச்சனை இப்போது.
இதே மாடு ஐம்பது ரூபாய்க்கு விற்கிற மாடு தான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஐம்பது ரூபாய்க்கெல்லாம் போகும். மாடு நல்லா உடம்பு தரமாக இருக்குது பாருங்க.
உடம்பு தரமாக இருக்குது, நல்லா இருக்குது.
ம்
இன்னைக்கு நிலவரத்துக்கு அப்படி கேட்குறாங்க.
ஆமாங்க. இப்போ இந்த வேலையில் நம்மகிட்ட மாடுகள்னா வேறு இருக்கா நம்மகிட்ட ஏதாவது?
இப்போ எதுவும் இல்லைங்க.
இப்போ எதுவும் இல்லை.
ம் ம்
இருந்தால் நம்மகிட்ட எதிர்பார்க்கலாம் இல்லைங்களா? சரி ஓகேங்கண்ணா. நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் பார்க்கலான்ட்டீங்க.
ஆமாம், நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு வந்தால் கொடுத்துடலாம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. ஏதோ இன்றைய நிலைமைக்கு நான் அந்த விலைக்காச்சும் வருமா?
அதுக்கு வருங்க, அவ்வளோதான் கேட்குறாங்க.
அவ்வளோதான் கேட்குறேங்க. சரி, கொஞ்ச நேரம் ட்ரை பண்ணி பார்க்கலான்ட்டு பார்க்குறோம் இல்லையா?
பார்க்குறேன், அவ்வளோதான்.
ஓகேண்ணா ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஆ வணக்கண்ணா.
வணக்கங்க.
மாடு என்ன விலைன்னு சொல்லுது நம்மளுது?
முப்பத்தி ஒரு ரூபா சொன்னேங்க.
முப்பத்தி ஒன்றுங்க.
ம்.
Okay right. இன்னும் பல்லெல்லாம் எப்படிங்கண்ணா?
பல் நல்ல பல்லுங்க. பல் ஓகே, பல் சேர்ந்து பல் சேர்ந்துருச்சு.
பல் சேர்ந்துருச்சு. பல் சேர்ந்துருச்சுங்களா?
பல் அருமையாக இருக்குங்க.
பல் சேர்ந்துருச்சு.
பல் பல்லு சேர்ந்துருச்சு.
பல் அருமையாக இருக்குது. பல் சேர்ந்துருச்சு. ஓகே ரைட்ண்ணா. பல்ல மாடு சென்னைங்களா கைக்கிறேண்ணா?
கை தரீங்க.
கைக்கிறவை. என்ன முப்பத்தி முப்பத்தி ஒன்று விலை ரொம்ப கம்மியாக தெரியுதே.
ஒரு ரூபா சொல்கிறேங்க. ஏதோ ஒரு கம்மியாக இருக்குது. இருபத்தஞ்சி ரூபாய்க்கு கேட்குறாங்க.
டாடாடா,
ரொம்ப கம்மியாக கேட்குறாங்க எல்லாம் கேட்குறாங்க.
இருபத்தஞ்சி ரூபாய்க்கு கேட்குறாங்க. இதுக்கே ஓட்டம் இல்லைங்கிறீங்க.
ஓட்டம் இல்லை.
என்னண்ணா இந்த வாரம் ரொம்பவும் படு சம்பளாட்டுக்குதே.
சம்பளுங்க எல்லாம் மழையும் பெய்யல, எல்லாம் வாங்குறதுக்கு ஆள் வரல, ஆளே வரல.
ம் Okay right. இருபத்தி ஒன்று கேட்குறாங்க. இது என்ன விலைன்னா கொடுக்கலாங்க?
ஒரு இருபத்தேழு இருபத்தெட்டுனா கொடுக்கலாங்க.
இருபத்தேழு இருபத்தெட்டு வரைக்கும் பார்க்கலாம்.
இருபத்தெட்டுனா கொடு பார்க்கலாம்.
ஓகே. பால் கறந்துருக்காண்ணா?
பால் ரெண்டு நேரம் ஒரு ஏழு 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 லிட்டரு வருங்க.
ஓ, ரெண்டு நேரம் சேர்த்து ஒரு ஏழு வரைக்கும் பார்க்கலாம்.
ஏழு வரைக்கும் பார்க்கலாம்.
ஓகேண்ணா. Okay okay. ஏதோ ஃபைனல்னால் ஒரு இருபத்தி ஏழு வரைக்கும் பார்க்கலாங்கிறீங்களா?
ஆ, இருபத்தேழு என்ன கொடுக்கலாம்.
Okay right. ஆ Chennai test இல்லை. ஆனால் டெஸ்ட் பார்க்கல பார்க்கல.
தெரியலைங்க, அது பார்க்கல பார்க்கலைங்க, நான் பார்க்கலைங்க.
ஓகே ஓகே
மாடு எனக்கு தான் இன்னைக்கு.
ஓகேண்ணா.
நீ என்ன கொண்டு வேணாலும் வச்சிரு.
சரிங்க. இந்த அம்மா நம்ம சும்மா கேட்குற மாதிரி கேட்குது.
மிரட்டுறாங்க.
இந்த அம்மா மிரட்டுறாங்க, சும்மா கேட்குற மாதிரி கேட்குது.
கேட்கட்டும் கேட்கட்டும் கேட்கட்டும்.
இந்த அம்மாவுக்கு கிடைக்குமா? சும்மா கேட்குற மாதிரி கேட்டால் நாங்கள் வாங்கியிருப்போங்களா அந்த மாடு?
ஆமாம் ஆமாங்க.
சும்மா கேட்குற மாதிரி கேட்குது இந்த அம்மா.
வியாபாரத்தில் இருக்கிறது தானே எல்லாம்.
இருபது ரூபாய்க்கு கொடு, பத்தொம்பது ரூபாய்க்கு கொடுங்குது இந்த அம்மா.
ஆ
பத்தொம்பது ரூபாய்க்கு இருபது ரூபாய்க்கு கொடுக்குது இந்த அம்மா.
இருபது கொடுக்குது.
சரிங்கண்ணா சரி. அண்ணா மாடு என்ன விலைன்னு சொல்லுது நம்மளுது? அது
இந்த அறுபது ரூபா சொல்லுங்கள்.
ஆறாயிரம் சொல்லுதுங்க. ஆ சென்னையிலண்ணா?
ம் சென்னை சென்னை இன்னொரு இருபது நாள் பிடிக்கும்.
சென்னையில் கறவைங்களா? சென்னை. இன்னும் எவ்வளோ நாள் கன்று போடும்? இருபது நாள் கன்று போட்டுக்கும்.
ஆமாம்.
பல் எப்படிங்கண்ணா?
பல்லு ஆறு.
ஆறு பல்லு.
ம்.
ஓகே ரைட்ண்ணா. பாலில் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்?
ஆ எங்களை பால் பத்து லிட்ரு வரும்.
பாலில் நம்ம எவ்வளோ எதிர்பார்க்கலாம்? பத்து லிட்டர் வரைக்கும் பார்க்கலாம்.
கொஞ்சம் கொஞ்சம் வரும்.
கன்று போட்டோன்னா பத்து லிட்டர் வரைக்கும் பார்க்கலாம் ஒரு நாளைக்கு.
ஆ, பத்து லிட்ரு கறக்கும்.
இது என்ன விலைன்னா ஃபைனல் பண்ணலாண்ணா?
ஆ,
இதை அனுசரித்து கொடுத்தா என்ன விலைன்னா கொடுக்கலாங்க?
ஐம்பத்தஞ்சு ரூபான்னு கொடுப்போங்க.
ஐம்பத்தஞ்சுனா கொடுக்கலாம்.
ஆ.
இந்த சட்டை மாடுங்கண்ணா?
எது?
இந்த இதுங்க ஆமாம், ஐம்பத்தி நாலு சொல்லி வைக்கிறோம்.
இதா ஐம்பத்தி நாலு சொல்லுது. ஆ.
இது எப்படிங்க சென்னைங்களா? எதுவும் சென்னைங்களா?
இதுவும் சென்னை தான்.
சென்னை மாடு. Okay right. ஐம்பத்தி நாலு ரூபா சொல்லிக்கிறோம்.
ம்.
பல்லு எப்படிங்கண்ணா அது?
இது பல்லு வந்துருச்சு.
பல்லு மொ முளை பல்லு.
ஆ.
ஓகே ரைட்டுண்ணா. இது பாலில் எப்படின்னு எதிர்பார்க்கலாம்?
இது பத்து வருது.
பத்து லிட்டர் வரைக்கும் பார்க்கலாம்.
பத்து ரூபா வருது.
ஒரு இது வந்து ஒரு எவ்வளோ எதிர்பார்க்கலாங்க விலை ஒரு அனுசரிக்கிற மாதிரி இருந்தால்?
எதுங்க? இதா?
இந்த சட்டைங்க
இது நாற்பத்தஞ்சு ரூபா வருது.
நாற்பத்தஞ்சு வரைக்கும் பார்க்கலாம்.
ஆமாம்
ஓகே. இன்றைக்கி மாடு எல்லாம் கொஞ்சம் விலை கம்மியானா எல்லாம் சேல்ஸ்லாம் நிற்கிது அப்படியே.
ஆமாம் ஆமாம்.
மாடு கன்று போடுறது ஒரு இருபது நாள் ஆகுங்க. மடியும் நல்ல ஒரு கண்டிஷனாக தான் இருக்குது.
இல்லைங்க, சிங்கப்பேட்டை.
மாடு நம்பர் என்ன விலைங்க சொல்லுது?
என்ன?
மாடு என்ன விலை சொல்கிறீங்க?
நாற்பத்தி ரெண்டு சொல்லுங்க.
நாற்பத்தி ரெண்டு.
ம்.
கண்ணு மாடாண்ணா?
கண்ணு மாடுங்க.
கண்ணு காளைங்களா கட்டாரியாண்ணா?
காளை கண்ணு.
காளை கண்ணு. கண்ணு மாடு விலை நாற்பத்தி ரெண்டு ரூபா சொல்கிறீங்க.
ஆமாங்க.
பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்?
பால் ரெண்டு நேரம் பதிமூணு லிட்டர் வருங்க.
ரெண்டு நேரம் பதிமூணு லிட்டர் பார்க்கலாம்.
ஆமாம் ஆமாங்க.
மாடு நல்லா பெருங்கூட்டு மாடாண்ணா? பல்லு எப்படிண்ணா? பல்லு பல் முளை பல்லு.
பல் வந்துருச்சுங்க. ம்.
ரெண்டு நேரம் பதிமூணு லிட்டர் பார்க்கலாம்.
வருங்க.
முளைப்பல்லு.
ம்.
என்ன விலை சொன்னீங்க?
நாற்பத்தி ஏழு.
நாற்பத்தி ஏழு.
ம்.
எப்படி நாற்பத்தி ஏழுக்கு விலை படியுதா இல்லை?
இல்லை, கேட்டுக்கிறாங்க முப்பத்தஞ்சு முப்பத்தேழுக்கு.
முப்பத்தஞ்சுலேருந்து முப்பத்தேழு வரைக்கும் தான் கேட்டுருக்குறாங்க.
ஆமாம் ஆமாம்.
இன்னும் விலை படியில. ஓகே ரைட்ண்ணா. என்ன விலைன்னா கொடுக்கலாங்க?
ஏதோ நாற்பது ரூபான்னா கொடுத்துடலாங்க.
நாற்பதுனா கொடுக்கலாங்க.
ஆமாங்க
மாடு பெருங்கூட்டு மாடு, அருமையான மாடு.
ஆமாங்க.
இன்னும் கொஞ்சம் பார்க்க நல்லா பார்த்தா இன்னும் அதிகமாக பால் எதிர்பார்க்கலாம்.
ஆ வருங்க.
ஓகே, அந்த மாடு அட்டகாசமாக இருக்குது நம்ம. அப்புறம் இன்றைக்கி விலை கம்மிங்கிறதுனால இன்றைக்கி இந்த நிலமை.